ஸோ ஹை சொல்லுமே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஊனமாஞ்சேரியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கோதண்ட ராமருடைய கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் இந்த கோவிலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஊனமாஞ்சேரியில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பழமையான ஒரு கோவில். கிட்டத்தட்ட வந்து இந்த கோவிலை கட்டி ஒரு 1300 வருஷம் ஆயிருக்கும். ஸோ இந்த கோவிலை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே ஒரு சன்னதி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹனுமானுடைய சன்னதி. ஸோ இது வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து இருக்குது. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கோவிலாம் இல்லை. ஸோ ஒரு சின்ன கோவில் தான். ஸோ இந்த கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லைட்லாம் போட்டு ஒரு மாதிரி ஒரு செலிப்ரேஷன் மாதிரி நடந்துகிட்ருக்கு. இது ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா தெப்ப திருவிழா வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்காக தான் வந்து இவ்வளோ லைட்னிங்ஸ்லாம் போட்டு அப்புறமா வந்து ஸ்டேஜ் அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய விஷயங்களை வந்து இந்த கோவிலை பற்றி நம்ம பேச போகிறோம் இன்றைக்கான இந்த வீடியோவில். ஸோ வாங்க கைஸ், ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ இந்த ஊர் தலைவருடைய பேனர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அடிச்சு ஒட்டியிருக்காங்க கைஸ். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா பலிபீடம் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கஜஸ்தம்பம் இருக்குது. ஸோ கஜஸ்தம்பமில் வந்து பார்த்திங்கன்னா சிற்பங்கள் எல்லாமே வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ ஆஞ்சநேயரோடைய சிற்பம் வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு 3 சிற்பங்கள் வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ கஜஸ்தம்பத்துக்கு அதுக்கும் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கருடாழ்வாருடைய சன்னதி வந்து இருக்குது. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ராமருக்காக வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ராமர் வந்து பார்த்திங்கன்னா கோதண்டராமன்ற பேர் நமக்கு வந்து அருள் புரியுறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருமாளுடைய கையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சங்கு வந்து வச்சுருப்பார் பார்த்திங்களா. ஸோ அதுவுமே வந்து இங்கே சிற்பமாக வந்து பொறிச்சிருக்காங்க. நல்லாயிருக்கு கைஸ் பார்க்குறதுக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து அவருடைய கையில் சக்கரம் வந்து வச்சுருப்பார் பார்த்திங்களா. ஸோ அது வந்து பொறிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த கோயிலுடைய கருவறைக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். ஸோ என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே டோரில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுடைய 10 அவதாரங்களுடைய சிற்பங்கள் எல்லாமே வந்து செதுக்கியிருக்காங்க கைஸ். ஸோ மச்ச அவதாரம், ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய அவதாரம் வந்து பெருமாள் எடுத்திருக்காரு பார்த்தீங்களா. அதோடைய எல்லா அவதாரமும் இங்கே வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி நம்ம உள்ளே வந்தோம்னா இங்கே பெருமாளுடைய உற்சவர் சிலையை வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மாழ்வாருடைய சன்னதி, அதுக்கப்புறமா வந்து ராமானுஜருடைய சன்னதி. ராமானுஜருடைய சிற்பத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி தேசிங்கருடைய சன்னதி. ஸோ அவருடைய சன்னதிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சுவாமி தேசிங்கருடைய உற்சவருடைய சிலையை வந்து வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து குலசேகர ஆழ்வாருடைய சிற்பம் இருக்குது.
அப்புறமா குலசேகர ஆழ்வாருடைய உற்சவர் சிலை, அப்புறமா நம்ம ஆழ்வாருடைய உற்சவர் சிலை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதாங்க இந்த கோவிலுடைய கருவறை. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராமர், சீதாதேவி, லக்ஷ்மணன், பரதன், சத்ருகணன், அப்புறமா ஆஞ்சநேயர், இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல நமக்கு வந்து காட்சி தராங்க. ஸோ அது பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது கைஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் ராமருடைய உற்சவர் சிலையுமே வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ கருவறைக்கு நுழையிறதுக்கு முன்னாடி வாசலில் வந்து மேல்புற தூணில் வந்து ரங்கநாதருடைய சிற்பம் வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ ரங்கநாதர் கூடயே வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மியும் நம்மளுக்கு வந்து சேர்ந்து காட்சி தராங்க. ஸோ சுவாமி தரிசனம் பண்ணிட்டு நம்ம வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா மேல்புற சீலிங்கில் வந்து மீனுடைய உருவம், பல்லியோடைய உருவம், அதுக்கப்புறமா வந்து முதலையோட உருவம், இது எல்லாமே வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு நாகம் வந்து பார்த்திங்கன்னா நிலாவை மிழுங்குற மாதிரியுமே வந்து ஒரு செதுக்கியிருக்காங்க. ஸோ வினோதமாக இருக்குது கைஸ் இதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ இதுக்கு பின்னாடி அப்படியே கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பறவையுடைய இதுவுமே வந்து பொறிச்சிருக்காங்க. ஸோ அதோடைய உருவம் வந்து பொறிச்சிருக்காங்க. ஸோ இந்த கோவில் வந்து எப்போ கட்டியிருக்காங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா விஜயநகர பேரரசு காலத்தில் தான் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ ரொம்பவும் பழமையான ஒரு கோவில். கிட்டத்தட்ட வந்து 1300 ஆண்டுகள் வந்து பழமைன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து என்ட்ரன்ஸில் வந்து போர்டு வந்து வச்சுருக்காங்க, அருள்மிகு ஸ்ரீ சீதாதேவி சமேத கோதண்ட ராமர். ஸோ இப்போ நம்ம வந்து கருவறையில் உள்ளே போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வந்தாச்சு.
ஸோ இந்த மலையை தான் வந்து பார்த்திங்கன்னா ராமர் பரிவேட்டைக்கு போயிட்டு வந்தது ஐதீகம். இந்த விழா வந்து பார்த்திங்கன்னா வெகு விமர்சையாக நடைபெறுது.
ஸோ இந்த கோவிலுடைய தனி சிறப்பு என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வந்து 2 முகம் வந்து இருக்குது. ஸோ ஒன்று வந்து முன்புறம், அப்புறம் இன்னொன்று வந்து பின்புறம். ஸோ 2 முகம் வந்து இருக்குது. ஸோ இதுதான் கைஸ் கருடாழ்வாருடைய சன்னதி. ஸோ உள்ளே இருட்டாக இருக்குன்றதுனால அவ்வளோவா ஒன்றும் தெரியல. ஸோ சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு உள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா விஜயநகர பேரரசுடைய சின்னம் வந்து இங்கே செதுக்கியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பன்றி, வால், நிலா அதெல்லாமே வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கோவிலுடைய பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குளம் வந்து இருக்குது. ஸோ அந்த குளத்துல தான் வந்து நாளைக்கு தெப்ப திருவிழா வந்து நடக்க போகுது. ஸோ ஆக்சுவலி இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த திருவிழா வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த கோவிலை ஃபுல்லாகவே வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம வந்து நாளைக்கு இந்த கோவிலுக்கு வருவோம். ஸோ அதே டைமிங்க்கு நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய தெப்ப திருவிழா வந்து நடக்குது. ஸோ அதேமாதிரி நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து ஒரே வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணுறேன்.
ஸோ இங்கே வந்து ராமர், லக்ஷ்மணர், அப்புறமா சீதை 3 பேருமே வந்து நம்மளுக்கு சிற்பமாக வந்து இங்கே வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ ராமர் லக்ஷ்மணருடைய கையில் வந்து பார்த்திங்கன்னா வில்லு வந்து வச்சுருக்காங்க. ஊனமாஞ்சேரி என்ற ஊருக்கு இந்த பெயர் வருவதற்கு காரணம், ராஜா காலத்தில் அவருடைய குடும்பத்தினர் ஒருவருக்கு இருந்த ஊனத்தை போக்குமாறு வேண்டி அது குணமானதால் இக்கோவில் இறைவனுக்கு ஆலயமாக கட்டப்பட்டுள்ளது. ஊனத்தை மாய்த்ததால் ஊனமாஞ்சேரி என்ற பெயரும் வந்தது. புத்திர பாக்கியம், திருமண வரம் அருளும் கோதண்டராமரை ஒரு முறையாவது சென்று தரிசிங்கள். ஸோ இதாங்க இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு. ராமநவமி 10 நாள் உற்சவம் நடைபெறுகிறது. தினமும் ஒரு வாகனத்தில் உற்சவர் வீதி உலா வருகிறார். மார்கழி மாதம் 30 நாளும் பூஜை நடைபெறுகிறது. வைகுண்ட ஏகாதசி அன்று சொக்க வாசல் திறப்பு விசேஷமாக நடைபெறுகிறது.
ஸோ அடுத்த நாள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி. ஸோ அன்றைக்கி வந்து இந்த கோயில் தெப்ப உற்சவம் வந்து விமர்சையாக வந்து நடைபெறுதுன்னு நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து மக்கள் கூட்டம் வந்து அலை மோதுனே வந்து சொல்லலாம். ஃபுல்லாக மேலே சீரியல் லைட்ஸ்லாம் வந்து போட்டு பார்க்குறதுக்கே வந்து செம்ம அழகாக இருக்குது கைஸ். ஸோ ஆக்சுவலி இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுவாமி உள்ளே கூட போய் தரிசனம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இங்கே ஸ்க்ரீன் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ ஒரு சில பேர் நம்ம போகிறாங்க. சரி அப்படியே நம்மளும் கொஞ்சம் போய் உள்ளே ட்ரை பண்ணுவோம் பார்க்குறதுக்கு. ஸோ சுவாமி எடுத்துகிட்டு போகிற அந்த படகு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் செமையாக இருந்திருக்கு. ஸோ லைட்லாம் போட்டு பார்க்குறதுக்கே வந்து செமையாக இருக்குது. ஸோ ஆக்சுவலி நான் வந்து இவ்வளோ கூட்டம் வரும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. ஏன்னா இது வந்து ஒரு சின்ன கிராமம். ஸோ அதனால் வந்து அந்தளவுக்கு மக்கள் யாருக்குமே வந்து இந்த திருவிழா நடக்கிறதுன்னு வந்து தெரியாதுன்னு நினச்சேன். ஆனால் பரவாயில்ல, இவ்வளோ பேருக்கு வந்து தெரிஞ்சு இவங்க வந்திருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜ் சின்னதாக வந்து போட்டு சொற்பொழிவு வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் சுவாமியை வந்து ஃபஸ்ட் சுவாமி வந்து அலங்கரிச்சிட்டாங்க. ஸோ இன்னும் அவங்க வந்து எடுத்துகிட்டு வரல சுவாமியை. ஸோ பாருங்க கைஸ். ஸோ இதை தான் வந்து கொண்டு போயிட்டு அந்த தெப்பத்தில் வந்து ஏற்றி அவங்க அந்த குளம் ஃபுல்லாக வந்து ஒரு 3 ரவுண்ட் வந்து சுற்றி வருவாங்க. ஸோ ராமர், லக்ஷ்மணர், அப்புறமா சீதை. ஸோ 3 பேருமே நம்மளுக்கு வந்து பார்க்கறதுக்கு அழகாக நம்மளுக்கு காட்சி தராங்க. நல்லா இருக்கு கைஸ் அந்த சிற்பம். ஸோ கருவறைக்கு உள்ளே போகிறதுக்கு வந்து நம்மளுக்கு அனுமதிக்கலை. ஏன்னா இப்போ வந்து செமையாக கூட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அந்த உற்சவர் சிலை எல்லாமே வந்து ஏற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கட்டை எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்மள யாருமே உள்ளே விடலை. ஸோ இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் வந்து போவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போவுமே வந்து கதவு லாக் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம வந்து வெளியிலேருந்தே தான் நம்மளால் வந்து சுவாமி தரிசனம் பண்ண முடியுது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராமர் மாதிரி வந்து வேஷம் போட்டு ஒரு ஆள் வந்து எல்லாருக்குமே வந்து போஸ் கொடுத்துட்ருக்காரு கைஸ். ஆக்சுவலி அது வந்து நல்லாவே தத்ரூபமாக வந்து ராமர் மாதிரியே வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க கைஸ். இவ்வளோ பேர் இங்கே வந்து சேர் போட்டு உட்காந்து இந்த சொற்பொழிவை வந்து பார்த்துட்ருக்காங்க கைஸ். பாருங்களேன். ஸோ சின்னதாக வந்து ஒரு பாட்டு கச்சேரி மாதிரியே வந்து வச்சுருக்காங்க.
ஸோ பெருமாளுடைய சிற்பம் எப்படி இருக்குன்றதை வந்து சீரியல் லைட் செம்மையாக வந்து வச்சு செம்மையாக காமிச்சிருக்காங்க கைஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் மோளம்லாம் வந்து செம்மையாக சவுண்டு காது கிழியுது. ஸோ கிட்ட கூட வந்து நிற்க முடியல, அந்த அளவுக்கு சவுண்டு வேகமாக வந்து அடிக்கிறாங்க கைஸ். ஸோ இப்போ தான் வந்து மணி 7 ஆகுது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஸோ சீக்கிரமாக வந்துட்டு இங்கே இப்போ தான் வந்து சுவாமி அலங்காரம் பண்ணி வண்டியில் வந்து இன்னும் ஏற்றலை. ஸோ வண்டியில் ஏற்றதுக்கப்புறமா இந்த தெப்பத்தை வந்து ஃபுல்லாகவே வந்து 3 ரவுண்டு சுற்றிட்டு அதுக்கப்புறமா இப்போ யாருக்குமே வந்து அர்ச்சனை வந்து பண்ணலை. ஸோ எப்போ அர்ச்சனை பண்ணுவாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவாமியை வந்து எடுத்துகிட்டு வீதியை வந்து சுற்றுவாங்க. ஸோ அப்போ தான் வந்து ஒரு ஒரு வீட்டுக்காக போகும்போது வந்து அப்போ தான் வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க போல இருக்கு. ஆக்சுவலி நம்ம இந்த ஊருக்கு புதுசுன்றதுனால இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி இங்கே நடக்கிற வந்து தெப்ப திருவிழா வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த குளம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா லைட்னிங்ஸ் அப்படியே வந்து ஜொலிக்குதுன்னே வந்து சொல்லலாம். நல்லா இருக்கு கைஸ் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க கைஸ், அப்படியே பட்டாசுலாம் வெடித்து ஒரே கோலாகரமாக வந்துருக்கு. ஸோ சுவாமியை வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து ஏற்றிட்டாங்க வண்டியில். ஸோ நிறைய பேர் இங்கே வந்து திரண்டு வீடு எடுத்துகிட்டு இருக்காங்க கைஸ். ஸோ இதுதான் கைஸ். ஸோ ராமர், லக்ஷ்மணன், சீதை, ஸோ அவங்க 3 பேருமே வந்து வண்டியில் ஏற்றிட்டாங்க. ஸோ இப்போ இன்னும் வந்து ஒரு 3 ரவுண்டு சுற்றுவாங்க. ஸோ இன்னும் ஆரம்பிக்கலை. ஸோ ஆரம்பிக்கிறதுக்குள்ளே வந்து டைம் ஆயிரும். ஸோ சீரியல் லைட்டிங்லாம் போட்டு வான வேடிக்கையெல்லாம் வந்து போட்டு செமையாக இருக்குது கைஸ். ஒரே கோலாகரமாக இருக்குது. ஸோ அவ்வளோதான் கைஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த கோவிலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தெப்ப திருவிழா ஃபுல்லாக உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன். ஸோ இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.